ஒருத்தன் ஒரு காட்டு பாதை வழியாக நடந்து போயிட்டுருக்கிறான். ஏதோ வேலையாக போயிட்டுருக்கிறான். அப்போ அது ஒரு மிகப்பெரிய மலைப்பாதை. அதோட உச்சி மேலே போய் அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டு அடுத்த ஊருக்கு போகணும். அப்படி போகிறப்போ நைட் நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவனோட பயணத்தை நிப்பாட்டாமல் போயிட்டுருக்கிறான். ஒரு இடத்துல என்னாச்சு, அவனுடைய கால் ஸ்லிப்பாகி விழுந்துட்டான். விழுந்து அப்படியே திரு திருன்னு அப்படியே உருண்டுட்டே வரேன். உருண்டு வந்து அந்த மலை உச்சியிலேருந்து கீழே விழ வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ உழுகிறப்ப டப்புன்னு ஒரு மரத்தோட வாதை பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு சத்தம் போடுறான், "கடவுளே என்னை காப்பாற்று, யாராச்சும் இருந்தால் காப்பாற்றுங்க, கடவுளே காப்பாற்றுங்க சாமின்னு கடவுளையும் கூப்பிட்றான், மனுஷனையும் கூப்பிட்றான், யாராச்சும் வந்து காப்பாற்றுங்க அளவுக்கு அவனுக்கு ஆகிப்போச்சு. அப்படி அவன் சத்தம் போட்டுக்கிறப்போ யாரும் அங்கே வரல. ஏன்னா இருட்டு பாதை, இருட்டு, அந்த பாதையில் நைட் நேரம் யாரும் வரமாட்டாங்க. இவன் அவசரம்னு சொல்லி போட்டு போனவன் மாட்டி விழுந்து இப்போ தொங்கிட்டு இருக்கிறான். கடவுளை சத்தம் போடுறான், வேறு வழியே இல்லாமல். அப்போ ஒரு குரல் கேட்குது, எனக்கு இந்த மாதிரி உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி, நான் உன்னை காப்பாற்றுறேன், முதல்ல நான் சொல்கிறத செய்ய அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குரல் சொல்லுது. என்ன செய்யணும் அப்படிங்காட்டி, முதல்ல பிடிச்சிட்டு இருக்கிற கை எடுப்பா அப்படின்னு சொல்லி போட்டு அவர் அந்த குரல் சொல்லுது. ஆ, நான் எடுக்க மாட்டேன், எடுத்தால் கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் சொல்கிறான். அப்போ அந்த கடவுள், அதாவது அந்த குரல் சொல்லுது, உன்னை திருத்தவே முடியாதா, நீ அப்படியே கெட அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குரல் நின்றுச்சு. அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. இவனும் அந்த இடத்த, அந்த மரத்தோட புடியை கெட்டியாக பிடிச்சிட்டே இருக்கிறான். பிடிச்சிட்டே இருக்கிறவன் அப்படியே பிடிச்சிட்டே இருக்கிறான், நின்றுட்டே இருக்கிறான். வெடிஞ்சே போச்சு. நல்லா பளபளன்னு வெடிஞ்சு வெளிச்சம் வர பார்த்தா கீழே ஆறு ஓடிட்டு இருக்குது. அது ஆழமே இல்லாத ஒரு அளவான தண்ணி ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆறு. அப்போ மீண்டும் அந்த குரல் கேட்குது, ஏன்டா டேய், கையை விடுன்னு சொன்னேன், நீ விட்டையாடா, இப்போ பாரு கீழே தண்ணி போயிட்டு இருக்குதுல்ல, உனக்கு வாழ்க்கையில் யாருமே உதவி வர மாட்டாங்க, நீ எல்லாம் இப்படியே தான் இருப்ப அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குரல் சொல்லிட்டு மறுபடி மறைஞ்சிருச்சாம். அப்போ தான் வந்து என்ன தெரிஞ்சுட்டானாமா, நாம் ஒருத்தர் உதவி செய்ய வரப்போ, நமக்குன்னு உதவி செய்ய வரப்போ அவங்க சொல்கிறத நம்ம செய்யணும். அவங்க சொல்கிற அந்த நேரத்தில் அவங்க செய்கிற உதவியுமே அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபாலோ பண்ணினா இப்படி தான் கோவிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் உணர்ந்தானாம். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.